ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு டெய்லி ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. என்னென்னா, எப்போ பாரு டெய்லி ரொட்டீனே போட்டுட்ருக்கீங்க, உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா அப்படின்ட்டு நீங்கள் கேட்குறத விட எனக்கு நானே கேட்டுக்கிறேன். ரொம்ப கொடுமையாக பண்ணிகிட்ருக்கேன். டெய்லி இதே வீடியோ போட்டுட்டு இருந்தால் இப்படி தான் எல்லோரும் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த வீடியோ எடிட் பண்ணுறப்போ என்ன தோணுச்சுன்னா, இது இதே மாதிரி அப்படியே ஒரு ஸ்பீடாக வந்து லைஃப் ஓடிட்டால் வந்து நல்லாயிருக்கும்ல, சீக்கிரம் சீக்கிரம் எல்லா வேலையும் அப்படியே செய்கிற மாதிரி. ஸோ எடிட் பண்ணுறப்போ அதுதான் வந்து தோணுச்சு. ரியல் லைஃப்லேயும் இந்த மாதிரி ஸ்பீட் பண்ணுற மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும்ல அப்படின்னு தான் தோணும். ஸோ மார்னிங் வந்துட்டு எப்பவும் போல் வந்து பசங்களெல்லாம் அனுப்பிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிட்டேன். இப்போவெல்லாம் வந்துட்டு சாப்பாடு கொஞ்சம் குக் பண்ணுற அளவுகளும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அப்படி அப்படியே அதிகம் பண்ணிக்கிட்டு வரேன். அது ஏன்னு தெரில. இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, ஃபேமிலி க்ரோத் ஆகிட்டுருக்கு. பசங்க நம்ம அப்படியே தான் இருப்போம், ஆனால் பசங்க வந்துட்டு கொஞ்சம் க்ரோத் ஆகுறாங்க அப்படின்ட்டு நமக்கு இதில் தான் வந்து தெரிய வரும். லேடிஸ்க்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு அதிகமாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் என்னென்னா சாப்பாடு பத்தாமல் போகுது. ஸோ நைட்டு அதே மாதிரி தான். அதுக்கு முதல் நாள் நைட்டு கூட நான் நல்லா சாப்பிடல. ஸோ கம்மியாக தான் சாப்பிட்டேன். அப்போது வந்து சாப்பாடு செஞ்சது வந்து பத்தலை. அப்புறமா சரி காலையிலையும் வந்துட்டு சாப்பாடு கொஞ்சமாக தான், லிமிட்டாக தான் போட்டுக்குவேன். ஏன்னா வந்து மத்தியானம் வந்துட்டு சாப்பிட்ணும், ஈவினிங்கும் பசங்களுக்கு வச்சுருக்கணும். ஸோ அதுக்காக பத்தாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போல்லாம் வந்துட்டு கம்மியாக தான் சாப்பிட்றேன். அதனால் அடுத்தது என்ன தெரியும்னா, கொஞ்சம் அதிகமாக இனிமேல் சேர்த்து செய்யணும் அப்படின்னு வந்து தோணும் இல்லையா? அது எல்லா ஃபேமிலிலையும் எல்லா லேடிஸும் அதை வந்து ஃபீல் பண்ணியிருப்போம். ஸோ எப்போ வந்து குக் பண்ணுற அளவை நம்ம சேஞ்ச் பண்ணுறோமோ அப்போ வந்து தெரியும் யாரோ ஒருத்தர் அதிகமாக சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. முக்கியமாக ஃபேமிலி க்ரோத் ஆகுது, பசங்க க்ரோத் ஆகுறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறமா பார்த்தோன்னா இன்றைக்கி வந்துட்டு வெண்டங்காய் புளிக்குழம்பு தான் வந்து செஞ்சுருந்தேன். அதாவது அந்த அன்னைக்கு வந்து செஞ்சுருந்தேன். அது வந்து எவ்வளோ செஞ்சாலும் பத்தவே மாட்டேங்குது. ஏன்னா ரொம்ப ஒரு சில நாள் வந்து சிம்மில் வச்சுட்டு அப்படியே போயிடுவேன். அது ரொம்ப அப்படியே திக்காக ஆயிரும். அந்த காரக்குழம்பு மாதிரி நல்லா திக்காக வந்து ஆயிடுது. ஸோ அந்த மாதிரி ஆகிறப்போ அது வந்து பத்தவே மாட்டேங்குது. ஒரு ஸ்பூன் போட்டாவே கொஞ்சம் நிறையா சாதம் வச்சு சாப்பிட்லாம். பட் இருந்தாலும் பத்த மாட்டேங்குது. அதுக்கு வந்து என்ன ஏதாவது ஒரு டிப் இருந்தால் சொல்லுங்கள். அதாவது ஆனியன், தக்காளி, அதுக்கப்புறமா அந்த கொத்தமல்லி பொடி, இந்த மூணும் வந்துட்டு கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக வந்து சேர்த்தணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நானும் ஃபஸ்ட்டே வந்துட்டு அந்த வெண்டைக்காய் இருக்கு இல்லையா, அது வந்து அதிகமாக போட்டு பார்த்தேன். ஸோ அப்போ கூட அந்த குழம்போட குவான்டிட்டி வந்து அதிகம் வரலை. ஸோ அதனால் இந்த வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி பொடி இந்த மூணும் தான் வந்து கொஞ்சம் குவான்டிட்டி அதிகம் பண்ணி காமிக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் இந்த மாதிரி சொல்லுங்கள். புளிக்குழம்பு காரக்குழம்புக்கு வந்து நல்லா திக்காகவும் இருக்கணும், குவான்டிட்டி அதிகமாக இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு வழியாக ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. நீங்கள் எல்லாருமே தீபாவளி ரொம்ப சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
முக்கியமான ஒன்று, இந்த வீடியோ எடிட் பண்ணுறப்பே நினச்சேன், 6 நிமிஷம் போகுது, எவ்வளோ ஸ்பீடு போட்டாலும் 6 நிமிஷம் வருது. 6 நிமிஷத்துக்கு என்ன பேசுகிறதுன்னு பொதுவாகவே தெரியாது. ஏதாவது 2 மொக்கையை போடுவோம் அப்படின்னா இன்றைக்கி எந்த தாட்டும் வந்து நான் சொல்லலை, அதாவது யோசிச்சு வைக்கல. யோசிச்சு வைக்கலின்னா இந்த வாட்ஸ்அப் குரூப்லாம் வரும் இல்லையா, ஸ்டேட்டஸ் வைப்பாங்கள்ல, அதுலையெல்லாம் அப்படியே பார்க்குறது தான். அதுலையெல்லாம் ஏதாவது ஒரு பெஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஏதாவது சொல்லுவேன் நான். ஸோ இன்றைக்கி அதுவும் கூட யோசிச்சு வைக்கல. ஸோ 6 நிமிஷம் என்ன பேச போகிறோம் அப்படின்னு கேட்குறவங்க உங்களுக்கே ஒரு மாதிரி இருக்கும், என்ன நானே கேட்டுக்கிறேன், இப்போ மனசாட்சியே இல்லையா இப்படி வந்து அறுத்துட்ருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான். ஆனால் சரி, சாப்பிட்டு முடித்த உடனே அதுக்கப்புறம் வேலையை பார்க்கணுன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த கவுண்டர் டாப்பை க்ளீனாக வச்சுக்கணும். அதாவது மினிமல் திங்ஸோட எல்லாம் அரேஞ்ச் பண்ணி ஃபஸ்ட்டு வச்சாதான் அடுத்த வேலையே ஓடும். ஸோ அதெல்லாமே நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டா தான் பாத்திரம் வாஷ் பண்ணவே போவேன். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ வந்துட்டு அந்த கவுண்டர் டாப்பில் கம்மியான திங்ஸ் இருக்கணுமோ, பாத்திரம் இருக்கணுமோ அவ்வளோதான் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் ஏதாவது எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா கூட அதை வந்து அப்போவே வந்து இந்த கஞ்சி கூட எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. ஸோ அதை வந்து ஈவினிங் வச்சு குடிக்கிறதோ அந்த மாதிரி இல்லை. சரி ஒரு 11 மணி வாக்கில் பசிச்சதுன்னா வந்து குடிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பேன். ஆனால் வந்து அதை க்ளீன் பண்ணணுமே, அது ஒரு எக்ஸ்ட்ரா பாத்திரம் தானே. ஸோ அதனால் அதை அப்போவே க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறக்காக அப்போயே சூடு பண்ணி சாப்பிட்டு முடிச்சுட்டு அதையும் வந்து குடிச்சிட்டேன். குடிச்சிட்டு அதையும் வந்து சிங்க்கில் போட்டுருவேன். ஸோ எல்லாத்தையும் மினிமலாக இருக்கணும், பார்க்குறக்கு நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு தான் பாத்திரமே வாஷ் பண்ணுவேன். ஸோ வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கிச்சன் கவுண்டர் டாப் ஸ்டவ் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பெட்டெல்லாம் வந்து நீட்டாக பெட்ரூம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அப்புறமா வீடெல்லாம் நல்லா கூட்டிகிட்டு மாப்பும் போட்டாச்சு. மாப் வந்துட்டு நான் ஃபினாயில் தான் யூஸ் பண்ணுவேன். ஒரு 2 மூடி அந்த மாதிரி தான் ஊற்றுவேன். ஊற்றிட்டு மாப் பண்ணிடுவேன். வீக்லி ஒன்ஸ் பார்த்தோன்னா நான் அந்த கம்ஃபர்ட் இருக்குது இல்லையா, அது கொஞ்சமாக வந்து ஊற்றுவேன். ஒரு அரை மூடி அந்த மாதிரி வந்து கம்ஃபர்ட் வந்து ஊற்றிக்குவேன். அது கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும் வீட்டுக்குள்ளே. ஏன்னா எப்போவுமே வந்து அந்த நம்ம உள்ளே சமைக்கிறோம் இல்லையா, சமைக்கிற அந்த ஸ்மெல்லே வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ மீன் சமைக்கிறோன்னா அந்த மீன் ஸ்மெல் கண்டிப்பாக இருக்கும். காரக்குழம்பு வைக்கிறனால அந்த ஸ்மெல் இருக்கும். ஸோ அது அப்படியே வீட்டுக்குள்ளே ஸ்ப்ரெட் ஆன மாதிரியே இருக்கும். ஜன்னல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சாலும் அது கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு ஹாஃப் டேவாவது அந்த ஸ்மெல் அப்படியே இருக்கும். அது நம்மளால் ஃபீல் பண்ண முடியாது. புதுசாக உள்ளே வர்றாங்க இல்லையா, அவங்க ஃபீல் பண்ணி சொல்லுவாங்க, உங்கள் வீட்டில் இன்றைக்கி இந்த குழம்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அந்த வீக்லி ஒன்ஸ் வந்து அந்த ஸ்மெல்லெல்லாம் இல்லாத மாதிரி அது ஒரு கம்ஃபர்ட் போட்டு மாப் பண்ணுறப்போ மைல்டாக அந்த கம்ஃபர்ட் ஸ்மெல் வந்து வரும், நல்லாயிருக்கும். அது ஒரு நாள் ஃபுல்லாமே அந்த வீட்டுக்குள்ளே அந்த ஸ்மெல் வந்து அப்படியே மிக்ஸ் ஆகிருக்கும், அது நல்லாயிருக்கும். இது வந்து முதல் நாள் வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் அப்படியே இருந்துச்சு. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வர்றதுக்கு, ஷாப்பிங் முடிச்சுட்டு வரக்கு. ஸோ அதெல்லாமே அப்படியே இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் எடுத்து வைக்கலான்னு சொல்லி தான் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா மத்தியானத்துக்கு தேவையான, பசங்களுக்கு தேவையான பால் வந்து காய வச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு வரக்கு போனேன்னா வந்தோடனே வந்து பால் ஊற்றி கொடுக்குறக்கு வசதியாக இருக்கும். அதுக்காக தான் வந்துட்டு பால்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நானும் வந்து ரெடி ஆகிட்டு பசங்களை வந்து பையனை கூட்டிகிட்டு வரக்கு கிளம்பியாச்சு. அவ்வளோதான் இதோட.